வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை கடலில் ஏற்பட்ட அனர்த்தம், ஆறு இலங்கை மீனவர்கள் மாயம், இந்திய மீனவர்கள் மீட்பு, கடலுக்கு சென்றவர் சடலமாக மீட்பு, யாழ்ப்பாணம் வடமராட்சியில் சோகம், மாவனல்லையில் அதிகாலையில் நடந்த கோர விபத்து, ஏழு பேர் வைத்தியசாலையில், ஹீட்டரை பயன்படுத்தும் போது மின்சாரம் தாக்கி சிறுமி உயிரிழப்பு, பிலியந்தலையில் இறந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு, பிரிவினைவாதிகளை மாத்திரம் சந்தித்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் விமல் வீரவன்ச கடும் விசனம், இன்று இடியுடன் கூடிய மழை, கரையோர பகுதிகளில் பலத்த காற்று வீசும் அபாயம், கனடாவிலிருந்து அனுப்பப்பட்ட ஐந்து கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் பறிமுதல், இலங்கையின் போர்க்குற்ற விசாரணைகளுக்கான அமெரிக்க நிதி நிறுத்தப்படும் அபாயம், பிலிப்பைன்ஸில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
மாத்தறை மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளில் மீன்பிடி தொழிலுக்கு சென்று படகுகள் கவிழ்ந்ததில் ஆறு மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாத்தறையில் உள்ள தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்தை சேர்ந்த படகு ஒன்றும் களுத்துறையில் உள்ள பேருவளை மீன்பிடி துறைமுகத்தை சேர்ந்த மீன்பிடி படகு ஒன்றும் வேறு வேறு இடங்களில் கவிழ்ந்ததில் ஆறு மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவலை மீன்வளத்துறை இயக்குநர் தெரிவித்துள்ளார். விபத்திற்கான காரணம் வெளிவராத நிலையில் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை தலைமன்னார் பகுதியில் கவிழ்ந்த மீன்பிடி படகில் இருந்து இந்திய கடற்றொழிலாளர்கள் நான்கு பேரை இலங்கை கடற்படையினர் மீட்டுள்ளனர். எனினும் எப்போது அவர்கள் மீட்கப்பட்டனர் என்பதை கடற்படை அறிவிக்கவில்லை. விபத்து தொடர்பான தகவல் கிடைத்ததும் வடமத்திய கடற்படை கட்டளையின் கீழ் இயங்கும் படைப்பிரிவினர் விரைந்து செயல்பட்டு குறித்த கடற்றொழிலாளர்களை மீட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்தியாவின் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்ட இந்த கடற்றொழிலாளர்கள் கடற்படையினரால் கரைக்கு அழைத்து வரப்பட்டு தலைமன்னார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுமரத்தில் கடத்தொழிலுக்கு சென்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தை இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
ஆனதாஸ் என்கின்ற முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, நேற்று முன்தினம் அதிகாலையில் கட்டுமரத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்ற குறித்த மீனவர் காலை ஒன்பது மணியளவில் கரை திரும்புவது வழக்கம். குறித்த மீனவர் அன்று கரை திரும்பாத நிலையில் உறவினர்கள் படகில் தேடிச் சென்ற வேளை ஆளின்றி கட்டுமரம் கடலில் மிதந்து வந்துள்ளது. இதனை அவதானித்த மீனவர்கள் கடலட்டை தொழிலில் ஈடுபடும் படகு மோதியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கட்டுமரத்தை கரைக்கு கொண்டு வந்தனர். இரண்டு நாட்கள் சுழியோடிகள் உதவியுடன் காணாமல் போன மீனவரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இரண்டு நாட்களின் பின்னர் சடலம் கண்டுபிடிக்கப்படாத நிலையில் இன்று காலை சடலம் கரையொதுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இன்று அதிகாலை மாவனெல்லை பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்து காரணமாக ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
மாவனெல்லை உதுவன்கந்த பல்பாத பிரதேசத்தில் இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. எதிரெதிர் திசைகளில் இருந்து வந்த இரண்டு லொரிகள் நேருக்கு நேராக மோதியதில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதன்போது இரண்டு குழந்தைகள் உட்பட ஏழு பேர் காயமுற்ற நிலையில் மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாவனெல்லை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நாடு முழுவதும் இடம்பெற்ற சில வீதி விபத்துகளில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாடு முழுவதும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற சில விபத்துகளில் அனைத்துமே மோட்டார் சைக்கிள் விபத்துகளாகும் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இன்று அதிகாலை பொத்துவில் வீதியில் அக்கரப்பத்திலிருந்து பொத்துவில் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. துவிச்சக்கர வண்டியில் சென்றவர் மற்றும் பயணி பலத்த காயங்களுடன் திருக்கோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் திருக்கோவில் பகுதியை சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் மாரப்பன இன்றைய தினம் தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
யாழ்ப்பாண மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக பணியாற்றிய காளிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் அவருடைய இடத்திற்கு கொழும்பில் பணியாற்றி வந்த மாரப்பன அண்மையில் நியமிக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தண்ணீரை சூடாக்க மின்சார ஹீட்டரை பயன்படுத்தும் போது மின்சாரம் தாக்கியதில் சிறுமி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
மதவாச்சி போலீஸ் பிரிவின் சங்கிலிஹந்தராவ பகுதியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. வீட்டில் சிறுமி மின்சாரம் தாக்கி ஆபத்தான நிலையில் மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்தனர். இதன்போது தண்ணீரை சூடாக்க மின்சார கீட்டரை பயன்படுத்தும் போது சிறுமி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிலியந்தலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பழனாவத்து பகுதியில் நேற்றைய தினம் பெண் ஒருவர் சந்தேகத்திற்கு இடமான முறையில் இறந்து கிடந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
வாடகை வீட்டில் வசித்து வந்த முப்பது வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்து கிடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். பிலியந்தலை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த புகாரின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இறந்த பெண் இரத்தினபுரி பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பிலியந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்வதற்கான அமெரிக்காவின் நிதி உதவியை நிறுத்துமாறு வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது.
இதன் மூலம் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்வதில் தடைகள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. இதனை தகவல் அறிந்த அமெரிக்க வட்டாரங்கள் மற்றும் அரசு ஆவணங்களை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்ளும் இருபத்தி நான்கு திட்டங்களுக்கான நிதியை நிறுத்துமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் வெள்ளை மாளிகையில் உள்ள முகாமைத்துவம் மற்றும் வரவு செலவு அலுவலகம் இந்த பரிந்துரையை வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ராய்ட்டர்ஸின் தகவலுக்கு அமைய இலங்கை, ஈராக், நேபாளம், Belarus, Afghanistan, Russia, Syria மற்றும் கொலம்பியா போன்ற நாடுகள் அந்த பரிந்துரை பட்டியலில் அடங்குகின்றன. இருப்பினும் அமெரிக்க வெளிவிவகார துறையினரும் வெள்ளை மாளிகையின் முகாமைத்துவம் மற்றும் வரவு செலவு அலுவலகமும் இது தொடர்பில் பதிலெதையும் வழங்கவில்லை என ராய்ட்டர்ஸ் தெரிவித்துள்ளது. எப்படி இருப்பினும் குறித்த திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதி தீர்மானமாக இதனை கருத முடியாது எனவும் இந்த விடயம் தொடர்பில் வெளியுறவுத்துறைக்கு மேன்முறையீடு செய்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இனவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகளை மாத்திரம் சந்தித்துவிட்டு உயர்ஸ்தானிகர் சென்றுள்ளார். இவரது செயற்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் கடந்த திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தந்தார். அரசாங்கத்தின் அழைப்பிற்கு அமைவாகவே உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தந்தார். இலங்கை தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்கு முன்னதாகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர்கள் இலங்கைக்கு வருகை தருவது வழமை. அந்த அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர்களான நவநீதம் பிள்ளை, செயின்ட் அல் ஹூசைன் ஆகியோர் பின்பற்றிய கொள்கையை முழுமையாக பின்பற்றி தற்போதைய உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் விடுதலை புலிகள் அமைப்பு கொள்கையுடைய இனவாதிகளை மாத்திரம் சந்தித்தார். உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்திற்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் கொடிகளை ஏந்தியிருந்தவர்களுடன் ஒன்றிணைந்து முன்னாள் போராளிகளின் நினைவிடங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதேபோன்று செம்மணி மனித புதைகுழி பகுதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். இவர் எவ்வாறு நடுநிலையாக செயல்படுவார்? யுத்தத்தில் விடுதலை புலிகளால் இராணுவத்தினரும் போலீசாரும் சிங்கள மக்களும் படுகொலை செய்யப்பட்டனர். இவர்களின் மனித உரிமைகள் மீறப்படவில்லையா? இவர்களை மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் நினைவு கூறவில்லையா? யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய பாதுகாப்பு தரப்பினருடன் தொடர்புடைய உயர் அதிகாரிகள் உயர்ஸ்தானிகரை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருந்த நிலையில் அனுமதி மறுக்கப்பட்டது. இனவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகளை மாத்திரம் சந்தித்துவிட்டு உயர்ஸ்தானிகர் சென்றுள்ளார். இவரது செயல்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார்.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்கள் மற்றும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களில் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம், மாத்தளை, ஊவா, அம்பாறை, மட்டக்களப்பு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளதாக குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கனடாவிலிருந்து அனுப்பப்பட்டு சுமார் ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் மற்றும் கஷிஷ் போதைப் பொருட்களை இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு கைப்பற்றியுள்ளது.
கனடாவிலிருந்து கொழும்புக்கு கொரியர் சேவை வழியாக வந்த உரிமை கோரப்படாத ஸ்பீக்கர் ஒன்றில் குறித்த போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. குறித்த ஒலிபெருக்கியினுள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினேழு போதைப்பொருள் பாக்கெட்டுகளில் நான்கு கிலோகிராம் ஹஷிஷ் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் சட்ட நடவடிக்கைக்காக காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிலிப்பைன்ஸின் மிண்டானோவில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது.
ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்றாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்ளூர் நேரப்படி இன்று காலை ஏழு மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. டாவோ ஆக்சிடென்டல் மாகாணத்திலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நூற்றி ஒரு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கத்தின் மையப்பகுதி இருந்துள்ளது. பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு ஆய்வு நிறுவனம் இந்த நிலநடுக்கத்தை உறுதிப்படுத்தியதுடன் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்பதையும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.